அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 9வது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இயலாய்வு சு.சக்திவேல் புத்தகத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாட்டுப்புற திருவிழாக்கள். வினா எண் 359. விழா என்னும் திறந்த வாசல் வழியேதான் நம் நாட்டு மக்களை அறிந்து கொள்ள முடியும் என்பவர் தாகூர். விழா என்னும் திறந்த வாசல் வழியேதான் நம் நாட்டு மக்களை அறிந்து கொள்ள முடியும் என்றவர் தாகூர். 360. மனித சமுதாயம் பல்வேறு காரணங்களால் பல்வேறு பிரிவுகளாக வாழ்ந்திருந்த போதிலும் அச்சமுதாயம் ஒன்றிணைந்து கொண்டாடுவது திருவிழாக்களாகும். மனித சமுதாயம் பல்வேறு காரணங்களால் பல்வேறு பிரிவுகளாக வாழ்ந்திருந்த போதிலும் அச்சமுதாயம் ஒன்றிணைந்து கொண்டாடுவது திருவிழாக்களாகும். 361. கலைகளின் வளர்ச்சிக்கே திருவிழாதான் மூல காரணம் எனின் மிகையாகாது. நம்ம கிட்ட இருக்க கலைகளோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் எதுனா திருவிழா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு திருவிழாலையும் பார்த்தோன்னா இப்போ ஆடல் கலை, பாடல் கலை இந்த மாதிரிலாம் வந்து அவங்க போடுறனால தான் அந்த கலை வளர்ச்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 362. திருவிழாக்கள் பண்பாட்டு உறவை வளர்க்கவும் ஒருமைப்பாட்டுணர்வை வளர்க்கவும் பயன்படுகின்றன. திருவிழாக்கள் அப்படிங்கிறது நம்மளோட பண்பாட்டு உறவை வளர்க்கவும் ஒருமைப்பாட்டுணர்வை வளர்க்கவும் பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 363. விழாக்கள் பெரும்பாலும் மதச்சார்புடையனவாகவோ தொழில் சார்புடையனவாகவோ இருக்கும். விழாக்கள் அப்படிங்கிறது ஒன்று மதம் சார்ந்ததாகவோ அல்லது தொழில் சார்ந்ததாகவோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தொழிற்சார்புடைய விழாக்களில் தொழில் சிறப்படைய வேணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டாடப்படுகிறது. தொழில் சார்புடைய விழாக்கள் எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சிறப்படைய வேணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டாடப்படுகிறது. சமய சார்புடைய விழாக்களில் தெய்வ வழிபாடு கலந்திருக்கும் பொழுதுபோக்காக மட்டுமின்றி பயன் கருதியும் நடத்தப்படுகின்றது. தொழில் சார்புடைய விழாக்கள் அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சமய சார்புடைய விழாக்கள் அப்படிங்கிறது தெய்வ வழிபாடு கலந்ததாக இருக்கும். பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாமல் பயன் கருதியும் வந்து சமய சார்புடைய விழாக்கள் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம சித்திரை மாதத்தில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் நம்ம என்னென்ன திருவிழாக்கள்லாம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்திரையில் ஃபஸ்ட்டு முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு கொண்டாடுறோம். அந்த அன்னைக்கு புத்தாடை அணிந்து விருந்துண்டு வருட பிறப்பை கொண்டாடுகின்றனர். முதல் நாள் மகிழ்ச்சியாக இருப்பின் ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறது மக்கள் கிட்ட இருக்க நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை மாதம் தமிழ் மாதங்களை சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரைக்கும் நம்ம திருவிழாக்கள் கொண்டாடுறோம். அதில் சித்திரை மாதத்தில் முதல் நாள் அப்படிங்கிறது தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படுது. அந்த அன்னைக்கு பார்த்தோம்னா புத்தாடை அணிந்து வருடப்பிறப்பு கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்க நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது சித்திரை மாதம் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுறது சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை மாதம் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுறது சித்ரா பௌர்ணமி. இந்த அன்னைக்கு வந்து சித்திரகுப்தனை வரைந்து அவனை வழிபடுவது வழக்கம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை வரைந்து சித்திரகுப்தனை வழிபடுறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 368 வைகாசி மாதம் முழு நிலாவன்று முருகன் கோயில் அனைத்து கோயில்களையும் பார்த்தோமா மிக விமர்சனையாக நடைபெற விழா தான் என்னன்னா வைகாசி விசாகம். இது உலகம் போற்றும் புத்தர் பிரான் பிறந்ததும் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு தான். இந்தியா முழுவதும் வைகாசி விசாகம் புத்த பூர்ணிமா என்ற பெயரில் கொண்டாடப்படுவது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகாசி மாதம் முழு நிலவன்று முருகன் கோயிலில் விமர்சனையாக நடக்கிற ஒரு விழா தான் வைகாசி விசாகம். அந்த அன்னைக்கு தான் புத்தர் வந்து பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாள புத்த பூர்ணிமா அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு இங்கே இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 369 ஆடி மாதம் 18ஆம் நாளில் காவிரி கரையில் வாழும் மக்கள் காவிரி தாய்க்கு பெருவிழா எடுப்பர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதற்கேற்ப உழவர்கள் உழவு தொழிலை ஆரம்பிக்கும் காலம். ஆடி மாதம் தான் பார்த்தோம்னா நம்ம உழவர்களை உழவு தொழிலை ஆரம்பிக்கிற காலமாக இருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தோம்னா காவிரி ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அதில் ஆடி மாதம் 18ஆம் நாள் வந்து ஆணும் பெண்ணும் காவிரி தாயை வணங்கி வழிபடுறது தான் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் 18ஆம் நாளில் மக்கள் வந்து காவிரி தாய்க்கு பெருவிழா எடுக்கிறாங்க. ஒரு பழமொழி இருக்கு என்னன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறது தான் பார்த்தோம்னா அந்த பழமொழி. ஏன்னா ஆடி மாதம் தான் உழவர்கள்லாம் உழவு தொழிலை ஆரம்பிக்கிற ஒரு காலமாக கருதுவாங்க. ஆடி மாதம் அன்னைக்கு ஆடி மாதம் ஆரம்பித்த உடனே காவிரி ஆற்றுல பார்த்தோன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அதில் அந்த 18ஆம் நாள் வந்து ஆணும் பெண்ணும் காவிரி தாயை வணங்கி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எகிப்து நாட்டு நைல் நதி தீரத்தில் நைல் நதி நீரை கால்வாய்களில் விடுவதை பெரிய விழாவாக கொண்டாடுவர். அத்தகைய விழாவுடன் ஆடி 18ஆம் பெருக்கை ஒப்பிட்டு ஆராய்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி. எகிப்து நாட்டில் நைல் நதின்னு ஒரு நதி இருக்கு. அந்த நதியில இருக்க நீரை வந்து கால்வாய்களில் விடுறத ஒரு பெரிய திருவிழாவா எடுத்து கொண்டாடுவாங்க. அந்த விழாவோட தான் நம்மளோட ஆடி 18ஆம் பெருக்கு ஒப்பிட்டு ஆராய்ச்சி செஞ்சவர் யாருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். எகிப்து நாட்டில் நைல் நதியில அந்த நீரை திறந்து கால்வாயில விடுறாங்க இல்லையா, அந்த விழாவோட ஒட்டுக்கா நம்மளோட ஆடி 18ஆம் பெருக்க ஒப்பிட்டு ஆராய்ச்சி செய்து சொன்னவர் யாருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி. அடுத்தது 371 பிரேசர் குறிப்பிடும்போது கன்னி பெண்ணை அலங்கரித்து ஆற்றில் எறிவது மரபு வழி வழங்கும் வழக்கமாகும் என்கிறார். இச்சடங்கின் முக்கிய நோக்கம் ஆறாகிய மணமகனுக்கு தானியம் விளையும் மணமகளை திருமணம் செய்து வைப்பதாகும். இதனால் வயலானது ஆற்று நீரால் வளப்படுத்தப்படும் என்று நம்பினர். பிரேசர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் என்ன சொல்றாருன்னா, கன்னி பெண்ணை அலங்கரித்து ஆற்றில் எறிவது ஒரு மரபு வழி வழக்கம். ஏன்னா இந்த சடங்கோட முக்கிய நோக்கம் வந்து ஆறை வந்து மணமகனாகவும் தானியம் விளையிற நிலத்தை வந்து மணமகளாகவும் செய்து வச்சு இங்க திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இதனால் வயலில் ஆற்று நீரால் வயல் வந்து ஆற்று நீரால் வளப்படுத்தப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 372. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுவது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுவது எதுனா வரலட்சுமி விரதம். ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவது பிட்டு திருவிழா. ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தப்ப கொண்டாடப்படுற திருவிழா என்னன்னா பிட்டு திருவிழா. இது சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த வைகையின் வெள்ளத்தை தடுத்து நிறுத்தியதாக மக்களிடையே நம்பிக்கை நிலவுகின்றது. இந்த பிட்டு திருவிழா ஏன் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்து வைகையோட வெள்ளத்தை தடுத்து நிறுத்தியதா மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த விழா தான் மதுரையில பிட்டு திருவிழாவா கொண்டாடுறாங்க சிவபெருமானுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 374. ஆவணி மாதம் வளர்பிறையில் சதுர்த்தி தினத்தன்று பிள்ளையாருக்கு செய்யப்படும் வழிபாடு விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் வளர்பிறை அப்ப செய்யற சதுர்த்தி தினத்தன்று கொண்டாடப்படுற ஒரு விழா தான் விநாயகர் சதுர்த்தி. மகாராஷ்டிர மாநிலத்தில் கணேஷ் சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. நாம் கொண்டாடுற விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது மகாராஷ்டிர மாநிலத்தில் கணேஷ் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அந்த அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, விநாயகர் உருவத்தை வச்சு கொழுக்கட்டை, கடலை, சுண்டல், அவல், பொறி, பால், பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வைத்து வணங்குவர். பின்னால் ஆற்றில் ஒரு 3 நாள் 5 நாள் கழித்து அந்த விநாயகரை வந்து ஆற்றில் விடுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று பிள்ளையாருக்கு செய்கிற வழிபாடு தான் விநாயகர் சதுர்த்தி. மகாராஷ்டிர மாநிலத்தில் இதை கணேஷ் சதுர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விநாயகர் உருவத்தை வச்சு அதுக்கு கொழுக்கட்டை, கடலை, சுண்டல், அவல், பொறி, பால், பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வைத்து வணங்கி 3 நாள் 5 நாள் கழித்து அந்த விநாயகரை ஆற்றுல விடுறது தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நவராத்திரி விழா 9 இரவுகளை கொண்டது. சக்தியின் பெருமையினை உலகுக்கு உணர்த்தவும் வாழ்வில் மகிழ்ச்சி பெறவும் கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரி அப்படிங்கிறது 9 நாள் கொண்டாடுற ஒரு திருவிழாவாக இங்கே சொல்லியிருக்காங்க. இது கொண்டாடுறதுனால நம்மளுக்கு மகிழ்ச்சி உண்டாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவராத்திரி விழாவின் போது கொலுவும் மேய்ப்பர். 9 நாட்கள் தேவி ஊசி மீது தவம் இருப்பதாக மக்கள் கருதுகின்றனர். இந்த 9 நாள் கொண்டாடுற இந்த நவராத்திரி விழா முழுவதுமே தேவி வந்து ஊசி மேலே நின்று தவம் இருக்கிறதா மக்கள் வந்து நம்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவராத்திரியோட 9வது நாள் தான் சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை ஐப்பசி மாதம் கொண்டாடுவாங்க. சரஸ்வதி பூஜை அப்போ பார்த்தோன்னா புத்தகங்களை வைத்து வழிபடுவதும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவராத்திரியோட 9வது நாள் சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை பார்த்தோன்னா ஐப்பசி மாதம் நடைபெறும். அந்த அன்னைக்கு புத்தகங்களை வச்சு வழிபடுறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐப்பசி மாதம் நடைபெற தீபாவளியை பற்றி சொல்லியிருக்காங்க. தீப ஒளியான தீபாவளியை நாட்டுப்புற மக்களை காட்டிலும் நகர்ப்புற மக்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகின்றனர். விஷ்ணு அவதாரம் எடுத்து நரகாசுரனை கொன்ற நாள் தான் தீபாவளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து நீராடி புது ஆடை அணிந்து பலகாரங்களை உண்டு வெடி வெடித்து மிக மிக விமர்சனையாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுற விழா எது அப்படின்னு பார்த்தோம்னா தீபாவளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா கந்த சஷ்டி. கந்த சஷ்டி அப்படிங்கிறது ஐப்பசி மாதம் வர்ற ஒரு சஷ்டினால தான் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லி விமர்சையாக கொண்டாடுறாங்க.
இந்த அன்னைக்கு பார்த்தோம்னா முருகன் அசுரர்களை வதம் செய்து அழித்து சூரசம்ஹாரம் செய்த நாள் தான் சஷ்டி நாள், கந்த சஷ்டி நாள். அதுவும் ஐப்பசி மாதம் வர சஷ்டி தான் கந்த சஷ்டி. அந்த அன்னைக்கு தான் பார்த்தோம்னா முருகன் அசுரர்களை அழித்து சூரசம்ஹாரம் செய்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீபம் வந்து கார்த்திகை மாதம் முழு நிலா, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நடைபெறது தான் கார்த்திகை தீபம். வீடுதோறும் விளக்கேற்றி அலங்கரிப்பர். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றுபவர்களும் உண்டு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் கார்த்திகை தீபம் கொண்டாடுவாங்க. அந்த அன்னைக்கு மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் விளக்கேற்றி அலங்கரிப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா துபாய்ஸ் என்பவர் கார்த்திகை தீபத்தை தீப ஒளி என்றும் கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் என்றும் நெருப்புக்கு உரியது என்றும் உழவு தொழிலின் பார்ப்பட்டதும் என்று கூறுகிறார். துபாய்ஸ் அப்படிங்கிறவர் கார்த்திகை தீபத்தை தீப ஒளி அப்படின்னும் கார்த்திகை மாதத்துல நடைபெறும் அப்படின்னும் நெருப்புக்கு உரியது என்றும் உழவு தொழிலின் பார்ப்படும் என்றும் கூறியிருக்கிறார். அடுத்தது பார்த்தோம்னா வில்லியம் குரூக் அவர்கள் ஹோலியும் தீபாவளியும் நெருப்புக்கு விளக்குக்கும் மதிப்பு அளிக்கும் தலை சிறந்த கொண்டாட்டங்கள் என்று குறிப்பிடுகின்றனர். வில்லியம் குரூக் அவர்கள் வந்துட்டு ஹோலியும் தீபாவளி ரெண்டுமே வந்து நெருப்புக்கும் விளக்குக்கும் மதிப்பு அளிக்கிற தலை சிறந்த கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோலி தீபாவளி ரெண்டுமே நெருப்புக்கும் விளக்குக்கும் மதிப்பு அளிக்கிற தலை சிறந்த கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னவர் வில்லியம் குரூக். பேய் பிசாசு முதலியவற்றினும் தூய்மைப்படுத்த நெருப்பு விழா பயன்படுகிறது என்பதை எட்வர்ட் வெஸ்ட்மார்க்கும் நிஜன் மோக்கும் கூறிய கருத்தை ஆமோதித்து பிரேசர் இதனை தூய்மைப்படுத்தும் கோட்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளினால தூய்மைப்படுத்தும் கோட்பாடுன்னு சொன்னவர் யாருன்னா பிரேசர். ஏன் சொன்னார்னா பேய் பிசாசு முதலியவற்றிலிருந்து தூய்மைப்படுத்த நெருப்பு விழா பயன்படுகிறது அப்படின்னு எட்வர்ட் வெஸ்டாமார்க்கும் நுஜன் மோக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு பிரேசர் வந்து இதை தூய்மைப்படுத்தும் கோட்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆருத்ரா தரிசனம் என்பது சிதம்பர நடராஜருக்கு வருடத்துல 2 தடவை நடக்கிற தேர் திருவிழா தரிசனம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆனி மாதமும் மார்கழி மாதமும் நடைபெறும். ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது ஆனி மாதமும் மார்கழி மாதமும் நடைபெறும். சிதம்பர நடராசருக்கு வந்து வருடத்துல ரெண்டு நாள் நடக்கும். ஒன்று தேர் திருவிழா, ஒன்று தரிசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி திதி அன்று வைகுண்ட ஏகாதசி நடைபெறும். அன்று விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்திருப்பர். ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தோன்னா வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா தை மாதம். தை மாதம் முழு நிலா நாளில் தைப்பூசம் வந்து நடைபெறும். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு சிறந்த உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வடலூர்ல வள்ளலார் ஆலயத்திலையும் இந்த தைப்பூச நாள் வந்து மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா வள்ளலார் வந்து அந்த தைப்பூச நாளில் தான் ஒளியாக மறைஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வள்ளலார் இருந்த வடலூர் அப்படிங்கிற வடலூர்ல இருக்க வள்ளலாரோட ஆலயத்திலையும் இந்த தைப்பூச திருநாள் வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழ் மக்கள் அனைவராலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் விழா வந்து பொங்கல் அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஞாயிற்றுக்கும் மழைக்கும் மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த பொங்கல் திருநாளை மக்கள் கொண்டாடுறாங்க. அதுவும் பார்த்தோன்னா மார்கழி மாதம் இறுதி நாள் வந்து போகி திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இதில் போகி அப்படிங்கிறது இந்திரனோட இன்னொரு பேர். இந்திரனுக்கும் போகி அப்படிங்கிற பேர் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் விழா தைத்திங்கள் முதல் நாள் கொண்டாடப்படுகின்றது. தமிழர் திருநாள் என்று உழவர் திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. மார்கழி மாதம் கடைசி நாள் வந்து போகின்னு சொல்லிட்டாங்க. பொங்கல் திருவிழா அப்படிங்கிறது தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுது. இதை வந்து தமிழர் திருநாள் அல்லது உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தை மாதம் ரெண்டாவது நாள் கொண்டாடப்படுறது வந்து பொங்கல் திருவிழா, மாட்டு பொங்கல். அந்த அன்னைக்கு மாடை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி குங்குமம் இட்டு மாலையெல்லாம் போட்டு பொங்கல் செஞ்சு படைப்பாங்க. சில இடங்களில் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு வந்து தை 2 வந்து திருவள்ளுவர் திருநாளாக கொண்டாடி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட்டு பொங்கலுக்கு மறுநாள் வந்து காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அடுத்தது தை மாதத்துக்கு அப்புறம் மாசி மாதம். மாசி மாத மக நட்சத்திரத்தன்று மாசி மக திருவிழா நடைபெறும். மக்கள் கடலில் நீராடி கடவுளை வணங்குகின்றனர். 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மகாமகம் கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தன்னைக்கு நடக்கிறதா மாசி மக திருவிழா. அந்த அன்னைக்கு மக்கள்லாம் கடல்ல நீராடி கடவுளை கும்பிடுவாங்க. இது வந்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பகோணத்துல மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதே மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு நைட்டு மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இது பார்த்தோன்னா சிவபெருமான் விஷத்தை உண்டு உலகை காப்பாற்றினார் அப்படிங்கிற ஒரு புராண வரலாறு, அதை அடிப்படையாக வச்சுதான் சிவராத்திரி கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவராத்திரி அன்று மக்கள் விரதம் இருந்து கண் விழித்து ஓம் நமச்சிவாய என்று கூறி மறுநாள் குளித்து சிவனை வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்வர். மாசி மாதம் இரவு அமாவாசை அன்னைக்கு நடக்கிறது தான். மாசி மாதம் அமாவாசை இரவு அன்னைக்கு நடக்கிறது பார்த்தோம்னா மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இறுதியாக பங்குனி மாதம். பங்குனி மாதம் முழு நிலாவன்று பங்குனி உத்திரம் 10 நாட்கள் வரைக்கும் நடைபெறும். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது 10 நாள் நடைபெறுது. பங்குனி உத்திரத்துக்கு மறுநாள் இடும்பன் விழா நடைபெறும். இடும்பனை வழிபட்டு வணங்குவர். முருகன் கோயில்கள் அனைத்திலும் பங்குனி உத்திரம் மிக சிறப்பாக நடைபெறும். பங்குனி உத்திரமும் பார்த்தோம்னா முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டாக்டர் கா சாந்தி அவர்கள் நாட்டுப்புற தெய்வங்களோடு தொடர்புடைய திருவிழாக்களா 9 திருவிழாக்கள் சொல்லியிருக்காரு. டாக்டர் கா சாந்தி அவர்கள் நாட்டுப்புற தெய்வங்களோடு தொடர்புடைய திருவிழாக்களா 9 திருவிழாக்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா தேர் திருவிழா. நாட்டுப்புற தெய்வங்களான மாரியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு தேர் திருவிழா நடைபெறும். தேர் திருவிழா முதல் நாள் காப்பு கட்டி பின் கொடியேற்றுவர். தேர் திருவிழா கொடியேற்றிய 9வது நாள் நடைபெறும். 9ஆம் நாளில் தெய்வத்தை தேரில் வைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வர். மக்கள் மக்கள் தெய்வத்துக்கு வந்து தேங்காய் பழம் இதெல்லாம் படைப்பர். தேர் புறப்பட்ட இடத்திற்கே இறுதியாக வந்து சேரும். இதுதான் தேர் திருவிழா. அடுத்தது செடல் போடும் உற்சவம். செடல் போடுறது அப்படின்னா என்னன்னா, நாக்குல வந்து அம்பு குத்திக்குவாங்க இல்லையா, அதான் நாக்கில் செடல் குத்தி கொள்வர். வேண்டுதலுக்காக இந்த மாதிரி செய்யறது தான் செடல் போடும் உற்சவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலர் நெஞ்சிலும் வயிற்றிலும் மூக்கிலும் முதுகிலும் செடல் குத்தி கொள்வதுண்டு. குறிஞ்சிப்பாடி புற்று மாரியம்மன் கோவிலில் மிக விசேஷமாக கொண்டாடப்படுவது இந்த செடல் திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தீமிதி உற்சவம். மாரியம்மனுக்கு எடுக்கப்படும் விழா. சில இடங்கள்ல காளியம்மனுக்கு எடுக்கிறாங்க. இந்த தீமிதி திருவிழா அப்படிங்கிறது மாரியம்மனுக்கு எடுக்கப்படுற விழா. சில இடங்கள்ல காளியம்மனுக்கும் இந்த தீமிதி விழா நடக்குது. தீமிதி உற்சவம் ஆரம்பிப்பதற்கு 9 நாட்கள் முன்பே காப்பு கட்டுவாங்க. எப்படி மாரியம்மனுக்கு 9 நாள் முன்னாடி கட்டுறாங்களா, அதே மாதிரி தான் அதில் நடக்கிறது தான் இந்த தீமிதி உற்சவம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த 9 நாளில் ஒரு நாள் நடக்கும். அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. காப்பு கட்டிய பின்பு வெளியூர் செல்லக்கூடாது. தீமிதி உற்சவத்தன்று கரகம் காவடி எடுப்பர். தீ மிதிப்பவர்கள் விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று காப்பு கட்டி வருவர். மாலையில் குளித்து ஈர ஆடையுடன் மாலை அணிந்து குங்குமம் இட்டு தீக்குழியை மிதித்து செல்வர். தீமிதி விழா மாரியம்மனுக்கு எடுக்கும் திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவரும் மாரியம்மனை மிக பயபக்தியுடன் வழிபடுவர். அடுத்தது பார்த்தோம்னா கம்பம் திருவிழா. கம்பம் திருவிழா அப்படிங்கிறது ஐயனாருக்கு எடுக்கிற விழா. அலரிப்பூவை பறித்து ஐயனாருக்கு படைத்து வேப்ப மரத்தின் 3 கொம்புள்ள கிளையை கோயில் வாயிலில் ஊன்றுவர். மாலை பொழுதில் அக்கம்பத்தை சுற்றி மகிழ்ச்சி கூத்தாடுவர். செவ்வாய்க்கிழமை அன்று பொங்கலும் புதனன்று தேரோட்டமும் நடைபெறும். வியாழக்கிழமை அன்று உடலில் ஊசிகளை குத்தி கொண்டு ஊர்வலம் வருவர். அன்றிரவு விக்கிரக ஊர்வலம் வரும். மறுநாள் திருவிழா முடியும். அன்று கோயிலில் ஊன்றிய கம்பத்தை கிணற்றுக்குள் போடுவர். 10ஆம் நாளில் மீண்டும் மாவிளக்கும் காணிக்கையாக செலுத்தி கும்பத்தை கிணற்றுக்குள் போடுவர். பண்டாரம் தன் கையில் கட்டிய காப்பையும் கிணற்றில் எறிவார். அன்றிரவு தெருக்கூத்தோ அல்லது சதிராட்டமோ நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்பம் திருவிழா அப்படிங்கிறது ஊர்ல இருக்க எல்லை தெய்வமான ஐயனாருக்கு எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பொங்கல் வச்சு புதன்கிழமை தேரோட்டம் நடைபெறும். வியாழக்கிழமை அன்னைக்கு உடலில் ஊசி குத்திக்கிட்டு ஊர்வலம் வருவாங்க. அடுத்தது மறுநாள் முடியும். திருவிழா முடிஞ்சோடனே அந்த கம்பத்தை பிடுங்கி கிணத்துல போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவதாக மொந்தையன் திருவிழா. மதுரை மாவட்டம் ஆலவாய் நல்லூரில் ஆடி மாதம் நடைபெறும் விழா. பள்ளி சகுனம் கேட்டு விழா நடத்துவர். புரவிகள் செய்ய ஐயனார் கோவில் குளத்தில் மண் எடுப்பர். புரவிகளை மொந்தையன் கோயிலில் வைத்து வண்டியில் ஏற்றி ஐயனார் கோயிலுக்கு கொண்டு செல்வர். சக்கிலியர் சோனச்சாமி கோயிலிலிருந்து மொந்தையன் கோயிலுக்கு வருவர். கோயில் பூசாரி நெல்லை பரப்பி சேவலை பலி கொடுத்து அதன் இரத்தத்தை புரவியின் கண்களில் தடவுவர். பின்னர் புரவிகள் ஐயனார் கோயிலுக்கு எடுத்துச் செல்லப்படும். அன்று மாடுகளை விரட்டுவர். ஐயனாருக்கு பலி கொடுப்பதுடன் விழா முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொந்தையன் திருவிழா அப்படிங்கிறது மதுரை மாவட்டத்தில் ஆலவாய் நல்லூர்ல ஆடி மாதம் நடைபெறுற ஒரு திருவிழா. இது பார்த்தோம்னா பள்ளிக்கிட்ட சகுனம் கேட்டு தான் நடைபெறும். நம்பிக்கைகளில் பார்த்தோம், பள்ளிக்கிட்ட சகுனம் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பண்பாட்டு நம்பிக்கையாக நாட்டுப்புற நம்பிக்கையில் நம்ம பார்த்தோம் அதை. அதுதான் பள்ளிக்கிட்ட சகுனம் கேட்டு நடத்துகிற ஒரு திருவிழா எது அப்படின்னு பார்த்தோன்னா மொந்தையன் திருவிழா மதுரை மாவட்டம் ஆலவாய் நல்லூரில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஐயனார் கோயிலோட குளத்துல போயிட்டு மண் எடுத்து தான் குதிரை செய்வாங்க. புரவி அப்படின்னா என்னென்னா குதிரை. குதிரை செய்யறதுக்கு ஐயனார் கோயிலோட குளத்துல தான் மண் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வண்டியில் வச்சு மொந்தையன் கோயிலுக்கு ஐயனார் கோயிலுக்கு கொண்டு வந்து அங்கே செஞ்சு திருப்பியும் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஐயனார் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதோட வந்து அவங்களுக்கு திருவிழா முடியும். அந்த அன்னைக்கு வந்து அவங்க பலி கொடுப்பாங்க, ஐயனாருக்கு பலி கொடுப்பாங்க. அதோட திருவிழா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக பார்த்தோன்னா ஊரணி பொங்கல். இதுவும் பார்த்தோன்னா ஐயனாருக்கு செய்கிற விழா தான் ஊரணி பொங்கல். சில இடங்களில் தை மாதமும் நடைபெறும், சில இடங்கள்ல ஆடி மாதமும் நடைபெறும். ஊர் மக்கள் அனைவரும் ஐயனார் கோயிலில் கூடி பொங்கல் வைத்து படைப்பர். ஒரே நாளில் ஒரே இடத்துல செய்கிற திருவிழா தான் என்னன்னா இந்த ஊரணி பொங்கல். ஊரில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரே நாளில் பொங்கல் வைக்கிறது தான் ஊரணி திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் ஐயனார் ஊரணி கரையில் வீற்றிருப்பதால் இப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இது போன்ற விழாக்கள் மதுரை வீரன், கருப்பன், முனீஸ்வரன் போன்ற தெய்வங்களுக்கும் வருடத்தில் ஒரு முறை நடைபெறும். அதாவது ஊர்ல இருக்க எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரே நாள்ல பொங்கல் வச்சு கொண்டாடுறது தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஊரணி திருவிழா. அடுத்தது பார்த்தோம்னா மயான கொள்ளை. இவ்விழா அங்காள பரமேஸ்வரிக்கு நடைபெறும் விழாவாகும். வருடா வருடம் மயான கொள்ளை என்ற விழா அங்காள பரமேஸ்வரிக்கு தான் நடத்தப்படுது. மயான கொள்ளை அப்படிங்கிறது அங்காள பரமேஸ்வரிக்கு நடத்தப்படுது. மாசி மாதம் மகா சிவராத்திரி முதல் நாள் தான் இது நடத்தப்படும். மாசி மாதத்துல மகா சிவராத்திரியோட முதல் நாள் இவ்விழா 10 நாட்கள் நடைபெறும். முதல் நாள் காப்பு கட்டி கொடியேற்றுவர். 9 நாள் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு தெருவழியே எடுத்து செல்லப்படும். 10ஆம் நாள் மயான கொள்ளை திருவிழா நடைபெறும். 10வது நாள் தான் நடைபெறும். அந்த அன்னைக்கு பூசாரி குளிச்சுட்டு முழுகி கரகம் எடுப்பதற்குரிய பொருள்களுடன் ஆற்றங்கரைக்கு போவாங்க. சக்தி கரகத்துடன் ஆற்றங்கரையிலிருந்து கோயிலுக்கு வருவர். பின் தெய்வத்தை பல்லக்கில் எடுத்து வைத்து சுடுகாட்டிற்கு படையலை அங்கே கொண்டு போய் படைப்பாங்க. அதில் குழந்தை பேர் இந்த விழால கலந்துக்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் நோய்வாய் வந்தவங்களுக்கு நோய் குணமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. மயானத்தில் படைக்கப்படுவதால் இது மயான கொள்ளை அப்படிங்கிற பேர் பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காத்தவராயனை கழுவேற்றும் விழா. முத்துமாரியம்மன் திருவிழாவின் ஒரு பகுதியாக நடைபெறது தான் இந்த காத்தவராயனை கழுவேற்றும் விழா. இது 5ஆம் நாள் திருவிழாவாக நடைபெறும். முத்துமாரியம்மன் திருவிழால 5ஆம் நாளாக நடைபெறதா காத்தவராயனை கழுவேற்றும் விழா. 5ஆம் நாளன்று ஒருவர் காத்தவராயனாகவும் ஒருவர் காளியாகவும் வேடமிட்டுக் கொள்வர். கழுமலம் போன்று கட்டியிருப்பர். அந்த காத்தவராயன் சிலையும் காளி சிலையும் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் அவ்விடத்திற்கு வரும். அதை பார்த்தோன்னா சாமியை திரை போட்டு மறைச்சிருப்பாங்க. காத்தவராயன் வேடமிட்டவனை கழுமரத்துல ஏற்றுவாங்க. கழுமரத்தில் தொங்க போகின்ற நேரத்தில் காளி வந்து காத்தவராயனை காப்பாற்றி காத்தவராயனுக்கும் மாரிய மாலைக்கும் திருமணம் நடத்தி வைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு தான் காத்தவராயன் கழுமரத்தில் ஏறும் விழாவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தோம்னா சந்தைகள். சந்தைகள் அப்படிங்கிறது எல்லா ஊர்லேயுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த விழா காலங்களில் இந்த சந்தைகளுக்கு வந்து ரொம்ப மக்கள்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். விழாக்களும் சந்தைகளும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவையாகும். எனவே தான் ஆங்கிலத்தில் ஃபேர் அண்ட் ஃபெஸ்டிவல் என்கின்றனர். இங்கிலீஷில் ஃபேர் அண்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து இந்த சந்தைகளை சொல்கிறாங்க. ஏன்னா விழா காலங்களில் அங்கே நிறையா பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. விழாவையொட்டி பெருஞ்சந்தைகள் கூடுவது மரபாகும். கிராம மக்கள் தங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை விற்கவும் தங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கவும் செய்கின்றனர். சில இடங்களில் வாரச்சந்தை கூடுவதும் உண்டு. பொள்ளாச்சி சந்தை, தேனி சந்தை, வடச்சேரி சந்தை மிக புகழ் பெற்றவையாகும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி மாட்டு சந்தை கூடுகிறது. மதுரை மாவட்ட வீரபாண்டி மாரியம்மன் திருவிழாவையொட்டி மாட்டு சந்தை கூடுகிறது. நாட்டுப்புற மக்களுக்கு திருவிழாவும் சந்தையும் ஒன்றர கலந்ததாகும். நாட்டுப்புற மக்களுக்கு திருவிழாவும் சந்தையும் பார்த்தோன்னா ஒன்றர கலந்ததாகும். இன்று சமுதாய மாற்றத்திற்கேற்ப திருவிழாவையொட்டி நடைபெறும் சந்தைக்கு பதிலாக பொருட்காட்சி நடத்தப்படுகிறது. இப்போல்லாம் வந்து சந்தைக்கு பதிலாக பொருட்காட்சி தான் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவிழாக்கள் மகிழ்ச்சிக்காக மட்டுமின்றி பண்பாட்டு பரிமாற்றங்கள் நிகழவும் உறுதுணையாக இருக்கிறது. சமூக ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டு உணர்வை வளர்க்கவும் பயன்படுவது எது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம திருவிழாக்கள் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருவிழாக்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நாட்டுப்புறவியல் பற்றி அடுத்த தலைப்பு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.